Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கால் டிஃபன் எங்கள் வீட்டில் என்னன்னா சப்பாத்தி, நேற்று நைட்டு வச்ச வெங்காய சட்னி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். Bye friends.
நேற்றே உப்பு அதிகமாக இருந்துச்சு.
நேற்று நான் சப்பாத்தியும் செய்யலை.
இல்லை, வெங்காய சட்னி சப்பாத்தி இருந்துச்சுல்ல, வெங்காய சட்னியில் உப்பு அதிகமாக இருந்துச்சு. லைட்டாக இருக்குதுல்ல, லைட்டாக இருக்குது
என்ன லைட்டாக இருக்கு?
உப்பு வெங்காய சட்னியில். எப்போ பாரு டிவியே பார்க்குறப்பல.
பொழுதுபோக்குக்கு டிவி இல்லை. டிவி இருந்தால் படம் பார்ப்பேன். டிவி இல்லைல்ல,
ம், நாளைக்கு சண்டே என்ன பண்ணலாம்?
அந்த ஒரு கஷ்டமும் இல்லை.
ஏன்
அப்படியே தூங்குறாளாம்.
சாப்பிட்டு தூங்குறாங்க? சிக்கன் மட்டன் எதுவுமே எடுக்கிறது இல்லையா?
நோ பைசா, நோ பைசா.
ஏன் நோ பைசாவா? உங்கள் அப்பாட்டி உங்கள் அம்மாட்டி கேளு.
என்னத்துக்கு எங்கள் அப்பா அம்மா கேட்கணும்?
ஆ, கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சுட்டாங்க.
உங்க அப்பா அம்மா கிட்ட தான் நீ கல்யாணம் பண்ணி செஞ்சியா?
கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சுட்டாங்க.
அவங்க கல்யாணம் பண்ணிக்கல, நீ ஏன் பண்ணிக்கிட்டு வந்துட்ட?
நான் பண்ணனா? நீ தான் என்ன தேடி வந்த. எங்க வீட்டுல கண்டுபிடிச்சிட்டாங்க, என்னை கூட்டி போ, எங்க தம்பி வரான் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சண்டை போட்ட.
சாப்பிடு ஃபர்ஸ்ட்.
ஏதோ போனா போதுன்னு பார்த்து உனக்கு
அப்ப நானும் போனா போதும்னு பார்த்தா உங்களுக்கு எல்லாம் செய்யறோம்.
மூணு
சரிங்க.
என்ன போனா போதுன்னு பார்த்து செய்யற? இது செய்யறது தப்பா இருக்கா?
சரி, அப்ப நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், விடுங்க.
ஆ,
இப்ப நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன்.
உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா?
போனா போதுன்னா வாழ்க்கை கொடுக்க வேணாம், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன்.
ம், உங்க அப்பா மரியாதையா பைக் வாங்கி தரல.
முடியாது,
முடியாதா?
அவங்கள கேளுங்க.
நீ தான்டா கேட்கணும்.
முடியாது, நீயே கேட்டுக்கோ.
இன்னும் உன் தங்கச்சி போனே பண்ணாம நிக்கிறா லாவண்யா.
அவ பாவம்,
என்ன பாவம்?
அவளுக்கு வீட்டுல வேலை இருக்கும்,
என்ன வேலை இருக்கும்?
தோ வேலை இருக்கும்.
ம்,
உன்னை மாதிரி வெட்டியாவா இருக்கா?
ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம்.
நான் வெட்டியா இருக்கேனா?
ஆமா,
ம், வேற
நீ தான் சொல்லணும்.
உப்பு ஜாஸ்தியாக பேசுங்களா?
சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடும்போது அப்படிதான் இருக்கும். சப்பாத்தில உப்பு போடுறல,
உப்பு அதிகமாக இருக்கும் சொல்றேன்.
அப்ப தொட்டு சாப்பிடாத, வெறும் சப்பாத்தியே சாப்பிடு.
வெறும் சப்பாத்தி வேணா சாப்பிடுவானா?
அவ்வளோ சாப்பிடு.
ஒன்று சாப்பிடுவான், ரெண்டு சாப்பிடுவான். அது மேலே எப்படி சாப்பிட முடியும்? நான் பேசிட்டு இருக்கேன், நீ போனே தான் பார்த்துட்டு இருக்க.
இப்ப என்ன பண்ண சொல்ற?
செம்ம உப்பா இருக்குது போல இருக்கு. செம்மையா உப்பா இருக்கு.
உங்க அம்மா மேல சத்தியமா சொல்ற, செம்ம உப்பா இருக்குன்னு
எனது கை என்னை அடிப்பதுவோ, எனது விரல் கண்ணை.
பொய்யா சொல்ற? செம்ம உப்பா இருக்குன்னு. உப்பா இருக்குன்னா சாப்பிட போய் சமைச்சு தனியா சமைச்சு சாப்பிடு.
தனியா சமைச்சு சாப்பிடா.
ஆமா, அம்மா மயிலுக்கு
அப்புறம் எதுக்கு நீ பொண்டாட்டி நீ வீட்டுல? நாளைக்கு என்ன பிரியாணி செய்யலாமா?
சரி, நான் காசு வேணுமே, எங்க போறது காசுக்கு?
உங்க அப்பா இருக்க, உங்க அப்பா போல சொல்லு.
என்ன மயிலுக்கு எங்க அப்பா கேட்க சொல்ற? இல்ல என்ன மயிலுக்கு எங்க அப்பா கேட்க சொல்ற? சப்பாத்தி போட்டுக்கோ. அதுக்கு ஏன் சப்பாத்தி பாக்குற? என் சப்பாத்தி தர மாட்டேன்.
என்ன சப்பாத்தி ரொட்டி மாதிரி இருக்குது?
சப்பாத்தி திங்க பிடிக்கலன்னா நீ ஏன் செஞ்சு சாப்பிட்டுக்கோ. சும்மா சரி உங்களை குறை சொல்லக்கூடாது.
என்ன இப்ப இருக்குது?
நீ அடிக்க.
சப்பாத்தி செடினா வர ரெட்டி செஞ்சுட்டு இருக்க.
நாங்க அப்படிதான் செய்வோம். இஷ்டம்னா சாப்பிடுங்க.
உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மாவுக்கு செய்வியா?
ஆமா, அப்படிதான் செய்வேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
எப்படி செய்வ? வர ரொட்டி மாதிரியா?
ஏய், என் செல்லு எங்க?
தெரியாது.
உன் செல்லு கொடுக்கலன்னா நீ இப்ப என் செல்லு கொடுக்கல, உன் செல்ல எடுத்து ஒளிச்சிருவேன். உடச்சே போட்டுருவேன் நானு. என் செல்லு எங்க? நான் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு என் செல்லு வந்தாகணும். இல்லைன்னா அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன்.
நோண்டுனா இப்ப நீ செல்லு மட்டும் வரல, நான் உன் செல்லு என்ன நிலைமைக்கு அது மட்டும் பாரு. செல்ல கூடா, செல்ல கூடா, என் செல்ல கூட ஃபர்ஸ்ட் என் செல்ல.
சாப்பிட்ற டைம்ல என்ன செல்லு நோண்ட?
நீ செல்லு நோண்ட மாதிரி நான் எதுவும் சொல்லக்கூடாது. நான் சொல்ல மாதிரி ஏதாவது பண்ணுவியா? சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாதா? நான் சாப்பிடுவேன், நான் சொல்லக்கூடாது, நான் சொல்லக்கூடாது.